ஓம் நமோ வெங்கடேஷாய. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீப மை எப்படி நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணுறதுங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷனும், திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தங்கத்தேர் ஆன்லைன்லேயே எப்படி புக் பண்ணுறதுங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஒரு வருஷமும் ரெகுலராக ஷேர் பண்ணிக்கிட்டே வரேன். கார்த்திகை தீப மை ஆன்லைன்லேயே புக் பண்ணி எப்படி நமக்கு வீட்டுக்கு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷன். அந்த புக்கிங் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஈஸியாக நம்ம மொபைல்லே புக் பண்ணிக்கலாம். கூகுளில் போர்ட்டலில் புக் பண்ண போகிறீங்கன்னா HRCE திருவண்ணாமலைன்னு போட்டால் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற லிங்க்கு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதே புக்கிங் நம்ம HRCE ஆப்லேயும் புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் புக் பண்ண போகிறீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் ஃபஸ்ட்டு ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. திருக்கோயில் ஆப்புன்னு சொல்லிட்டு பெரிய கோபுரத்தோடு இருக்கும். ஆப் ஓப்பன் பண்ணோன்னே லிங்கம் படம் போட்டிருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய சிவன் கோயில், புகழ்பெற்ற சிவன் கோயில் லிஸ்ட் அப்படியே வரும். அதில் நீங்கள் திருவண்ணாமலை சூஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறது போர்ட்டல் HRCE திருவண்ணாமலைன்னு போட்டால் ஃபஸ்ட்டு இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இப்போது அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. கார்த்திகை தீப நெய் கூட காணிக்கை கிளிக் செய்யவும் சொல்லிட்டு அது கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம பே பண்ணிக்கலாம். கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றுறது எவ்வளோ விசேஷம் நமக்கு தெரியும். நீங்கள் நெய்க்கு காணிக்கை செலுத்துறீங்க அப்படின்னா உங்களோட விருப்பம். ஒரு கிலோவுக்கு 250 ரூபா, அரை கிலோவுக்கு 150 ரூபா, கால் கிலோவுக்கு 80 ரூபா. உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு தோணுதோ நீங்கள் பே பண்ணிக்கலாம் ஆன்லைன்லேயே. மை எப்போ அனுப்புவாங்க அப்படின்னா பொங்கலை ஒட்டி நமக்கு அனுப்புவாங்க. இப்போவே அனுப்பிச்சிட மாட்டாங்க. பொங்கலை ஒட்டி தான் மை கிடைக்கும். ஆனால் காணிக்கை கொடுக்கறதுக்கு எண்டு டேட் எப்போன்னு இப்போ சொல்லலாம்னா சொல்லிடுவாங்க. So as early as possible நீங்கள் பே பண்ணிக்கோங்க. நீங்கள் மினிமம் 50 ரூபா கூட பே பண்ணலாம், 100 ரூபா கூட பே பண்ணலாம். இல்லை இப்போ நான் சொல்கிற மாதிரி நெய்க்கு பே பண்ணுறீங்கன்னா ஒரு குவான்டிட்டியாக நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு 250 ரூபா, அரை கிலோவுக்கு 180 ரூபா, கால் கிலோவுக்கு 80 ரூபா, அப்படி கூட ஒரு கணக்கில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். பொங்கலை ஒட்டி நமக்கு மை வீட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் மை வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறப்பெல்லாம் மையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா குட்டி டப்பாவில் மை அனுப்புவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டியெல்லாம் எடுக்கும். அது ரொம்ப புனிதமானது. உங்களுக்கே தெரியும் கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையை ஏற்றுறது எவ்வளோ விசேஷமோ அந்த மை எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிறது. இது நம்ம ஆன்லைனில் பே பண்ணுறது, வீட்டிலே இருந்து ஆன்லைனில் பே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு மை அனுப்புவாங்க. திருவண்ணாமலையார் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே ஆஃபீஸ் ரூமில் கூட போய் நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் எவ்வளோ வேணாலும் நீங்கள் பே பண்ணலாம். நேரில் பே பண்ணுறப்ப எப்போ மை வாங்கிக்கலாம் அப்படின்னா பொங்கலை ஒட்டி போகிறப்ப மை இருந்துச்சுன்னா நமக்கு கொடுப்பாங்க. அது ஆன்லைன், அதுக்கு பதிலாக நம்ம அது ஆஃப்லைன் ஆன்லைனில் புக் பண்ணிக்கிறதே பெஸ்ட் ஆப்ஷன். பே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 99% நமக்கு வீட்டுக்கு அனுப்புகிறாங்க.
அமௌண்ட் பே பண்ணுறது உங்கள் விருப்பம்தான். ஸோ இதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வீடு தேடி மை கரெக்டான அட்ரஸ்க்கு வரும். கேப்சா கோட் கொடுத்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அக்செப்ட் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் உங்களுக்கு யூபிஐ ஆப்ஷன் இருக்கும், கார்டு பேமெண்ட் இருக்கும். இன்கேஸ் உங்களோடது கன்ஃபார்ம் ஆகாமல் அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிருந்துச்சுன்னா ஷியோராக 1 to 3 or maximum 4-5 working டேஸ்க்குள்ளார வந்துடுது. இல்லைன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி புக்டுன்னு வந்துடும். வச்சுக்கோங்க அந்த ரிசிப்ட்டு. நம்ம வீட்டை தேடி தான் மை அனுப்புவாங்க, நம்ம எங்கேயும் போய் காமிச்சு கேட்கணுன்ட்டு இல்லை, வீட்டுக்கே வந்துடும் மை. பொங்கலை ஒட்டி வரும். இது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலோட கார்த்திகை தீப நெய் கூட காணிக்கை. இப்போ நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தங்கத்தேர் பிடிக்கலாம். அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி தான் HRCE போர்ட்டலையும் புக் பண்ணிக்கலாம், HRCE ஆப்லேயும் புக் பண்ணிக்கலாம். திருக்கோயில் ஆப் போர்ட்டலில் புக் பண்ண போகிறீங்கன்னா HRCE திருச்செந்தூர்னு போட்டால் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற லிங்க் வந்துடும். ஆப்பில் புக் பண்ணுறீங்கன்னா இப்போ சொன்ன மாதிரி தான் திருக்கோயில் ஆப் ஓப்பன் பண்ணோன்னா முருகன் படம் போட்டிருக்கோம், முருகன் கோயில் லிஸ்ட்டாக வரும், புகழ்பெற்ற முருகன் கோயில் லிஸ்ட். அதில் நீங்கள் திருச்செந்தூர் செலக்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி புக்கிங் எல்லாம் சேம் தான், ஆப்பில் புக் பண்ணாலும் சரி போர்ட்டலில் புக் பண்ணாலும் சரி. திருச்செந்தூர் முருகன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கலாம். திருக்கோயில் முன்பதிவு சேவைகள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இருக்குது பாருங்கள், தங்கத்தேர் அனுமதி கட்டணம் ஆன்லைன் 2500 ரூபாய், அதை கிளிக் பண்ணிக்கணும். எத்தனை பேர் வடம் பிடிக்கலாம் அப்படின்னா 4 பேர். 10 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃப்ரீ தான். ஆன்லைனில் புக் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். தரிசனம் பார்க்குறதுக்கு அனுமதிப்பாங்களா? தங்கத்தேர் மட்டும் வடம் பிடிக்கிறது தானா அப்படின்னா தரிசனத்துக்கும் அனுமதி உண்டு. 4 பேர் 100 ரூபாய் டிக்கெட்டில் தரிசனம் பார்க்கலாம். அப்படி நீங்கள் தரிசனம் பார்க்குறதா இருந்தால் தங்கத்தேர் வடம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்து முடிச்சிடணும். தங்கத்தேர் நம்ம வடம் பிடிச்சதுக்கப்புறம் இந்த டிக்கெட் இன்வேலிட் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த டிக்கெட்டை காமிச்சு 100 ரூபா டிக்கெட்டில் போய் தரிசனம் பார்த்து முடிச்சுட்டு சாயந்தரம் தான் தங்கத்தேர் அங்கே வலம் வரும். அப்போ தான் நம்ம அந்த வடம் பிடிக்கிறது நடக்கும். நம்மளே தான் ஃபுல்லாக வடம் பிடிப்போமானா அப்படி கிடையாது. நம்மளை மாதிரி நிறைய பேர் பே பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு நம்மளை அனுமதிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பே பண்ணிக்கலாம். 2500 ரூபாய்க்கு 4 பேருக்கு. ஃபஸ்ட்டு 100 ரூபாய் தரிசனத்தில் போய் முருகனை தரிசனம் செய்துட்டு சாயந்தரம் நடக்கிற இந்த தங்கத்தேர் வடம் பிடிக்கிறதுலையும் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம். 4 பேருக்கு அனுமதி, 10 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃப்ரீ தான். நீங்கள் தங்கத்தேர் இப்போ ரீசெண்டாக வடம் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் போகல, போய் தங்கத்தேர் இழுத்தேன் அப்படின்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அக்காமடேஷன் கூட நம்ம இப்போ ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அபிஷேகம் டிக்கெட் கூட நம்ம புக் பண்ணிக்கலாம். நல்லா பிளான்டாக போட்டோம் அப்படின்னா காலையில் அபிஷேகம் ஆன்லைன்லேயே ரூம் புக் பண்ணிக்கலாம். சாயந்தரம் தங்கத்தேர் இழுக்கலாம். அகெயின் 100 ரூபா டிக்கெட்டில் இன்னொரு தடவை வேறு தரிசனம் பார்க்கலாம்.
ஓரளவுக்கு 10-15 டேஸ்க்கு அட்வான்ஸாக ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்கலாம் அவைலபிலிட்டி காமிக்கிறது. 3 டிக்கெட் இருக்குது பாருங்கள். புக் now கொடுத்து நம்ம புக் பண்ணிக்கணும். 4 மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம் போட்டிருக்காங்க. 6 மணிக்கு தங்கத்தேர் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம ஃபில் பண்ணிவிட்டு போகும்போது அவசியமாக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். ஆதார் டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்கன்னா அந்த ஆதார் கார்டு கூட வச்சுக்கோங்க. அபிஷேக டிக்கெட் புக் பண்ணுறீங்கன்னா ஒரு அபிஷேக டிக்கெட்டில் ஒருத்தர் தான் போக முடியும். ஆனால் தங்கத்தேர் நம்ம பிடிக்க போகிறோம் அப்படின்னா 4 பேர் போகலாம். அபிஷேகம் கூட ஓப்பன் பண்ணுறாங்க, 500 ரூபாய்க்கு இருக்குது. அதே ஸ்பெஷல் டேஸ்னால் 2000 ரூபா. அபிஷேகம் சேம் தான். நார்மல் டேஸில் 500 ரூபா. நார்மல் டேஸ்னால் என்னென்னா திங்கள், புதன், வெள்ளி, சனி. ஸ்பெஷல் டேஸ்னால் செவ்வாய், வியாழன், ஞாயிறு, கார்த்திகை, சஷ்டி, விசாகம் அந்த மாதிரி டேஸ் எல்லாம் ஸ்பெஷல் டேஸ். அதே அபிஷேகம் 2000, ஒருத்தருக்கு தான் அனுமதி. ஆனால் தங்கத்தேரில் 4 பேர் போகலாம். இதுலேயே அபிஷேக பூஜைன்னு இருக்குது. அது வந்து அபிஷேகத்துக்கு திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி கொடுக்குறோங்களா, அது மட்டும்தான் அது பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். தரிசனம் கிடையாது அபிஷேக பூஜைக்கு. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போகிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா ஆஃப்லைனில் ஒரு டிக்கெட் தான் கொடுக்குறதா கேள்விப்பட்டேன். ஸோ சிரமமாக இருக்கும் நம்ம க்யூவில் போய் நின்று வாங்கிக்கிறதுக்கு. ஈஸியாக நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 12 நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போது உங்களுக்கு வேறு ஏதாவது டேட் வேணும் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் செக் பண்ணி பார்க்கணும். அடுத்தடுத்த நாளுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அக்டோபர் 19க்கு இப்போ ஓப்பனில் இருக்குது அப்படின்னா அக்டோபர் 20க்கு நாளைக்கு நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். இதை பற்றி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்கள். பட் ஆன்லைனில் நம்ம ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தங்கத்தேர், திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப நெய்க்குட காணிக்கை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, உடனே பண்ண மாட்டாங்க, குறிப்பிட்ட டேஸ் கழித்து தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் பே பண்ணுறது நம்ம விருப்பம்தான். ஓரளவுக்கு மினிமம் 50 ரூபா 100 ரூபாயா பே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இல்லை 80 ரூபாய்க்கு 1/4 கிலோக்கு நெய் பே பண்ணிக்கிட்டா கூட மை அனுப்புவாங்க. மை பொங்கலை ஒட்டி அனுப்புவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தினமும் திருப்பதி பற்றின இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். அப்பப்போ தமிழ்நாட்டிலையும் மற்ற மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலோட கார்த்திகை தீப நெய்க்குட காணிக்கை பற்றின இன்ஃபர்மேஷனும், திருச்செந்தூரில் தங்கத்தேர் ஆன்லைன்லேயே எப்படி புக் பண்ணிக்கிட்டு போகிறதுங்கிறது பற்றின இன்ஃபர்மேஷனும் போய் சேரும். நீங்கள் நெய் சாரி my receive பண்ணுறீங்கனாலும் தங்கத்தேருக்கு புக் பண்ணிவிட்டு போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.